தற்போதைய நமது சமய வாழ்வியலில் பெரிதும் பேசப்படுவது சப்தமாதர் வழிபாடு. சப்தமாதர்கள் பற்றி வெளிவரும் சமூக வலைத்தள பதிவுகளில் ஏகப்பட்ட குழப்பங்கள், முரண்பாடுகள், தெளிவின்மை. இதன் உண்மை நிலை என்ன? ஒவ்வொன்றாக பார்க்கலாம். sapthakanniyargal வேறு, சப்த மாதர்கள் வேறு. இரு வகைகளுக்கும் இடையே வித்தியாசம் உள்ளது. இரண்டு வேறுபட்ட வழிபாட்டு முறைகளை ஒன்றாக்கி குழப்பிக்கொள்ளக்கூடாது. முதலில் sapthakanniyargal யார் என பார்ப்போம். நமது ஊர்ப்புறங்களில் எல்லை காவல் தெய்வங்களாக இருப்பவர்கள் sapthakanniyargal. இவர்கள் சிறு தெய்வங்கள் எனப்படும் வகையில் வருபவர்கள். அசாதாரணமான முறையில் மரணமடையும் கன்னி பெண்களை கடவுளாக போற்றுவது நமது வழமை. அவர்கள் பிறர் நலனுக்காக தமது இன்னுயிரை தியாகம் செய்து தெய்வீக தன்மை பெற்று எல்லையை காத்திடும் காவல் தெய்வங்களாக விளங்கிடுவார்கள். அவர்களே பின்னாட்களில் கன்னி தெய்வங்களாக போற்றி வணங்கப்படுவர். இவர்களை சிலாரூபங்களாகவோ அல்லது சுதாரூபங்களாகவோ நடுக்கற்களாகவோ நிலைப்படுத்தி வணங்குவது வழமை. பின் வருகின்ற வம்சாவளியினர் இவர்களையே குலதெய்வங்களாக வணங்குவதும் வழக்கம். எல்லை காத்திடும் சிறு தெய்வங்களின் கோயில்களிலேயே இவர்களையும் கோயில் வளாகத்திலோ அல்லது விருட்சங்களின் கீழோ நிலைப்படுத்தி வணங்குவது வழக்கம். நமது சமயவியல் வாழ்வில் 7 என்ற எண்ணானது மிகுந்த இறைத்தன்மை உடைய புனிதமான எண்ணாக போற்றப்பெறுகின்றது. சப்த சாகரங்கள், சப்த ஸ்வரங்கள், சப்த ரிஷிகள் இவ்வாறு நிறைய பேசலாம். எனவே வழிபடத்தக்க கன்னி தெய்வங்களையும் ஏழாக கொண்டு கற்களை நட்டு நிலைப்படுத்தி வணங்கும் வழக்கத்தினை ஆதி காலத்தில் ஏற்படுத்தி வைத்தனர். இவர்களின் அருளும் தன்மையானது குறிப்பிட்ட எல்லைக்குள் கட்டுப்பட்டது. ஊர் நலனுக்காக இவர்களுக்கு படையலிட்டு சாந்தி செய்வது தொன்மரபு. இவர்களுக்கான வழிபாட்டில் குறைவு நேரிடும் போது ஊர் நலனில் பாதிப்புகள் உண்டாகும் என்பது தொன் நம்பிக்கையாக உள்ளது. பெருந்திருவிழா காலங்களில் உற்சவங்களை தொடங்கிடுவதற்கு முன்னர் இவர்களுக்கு உண்டான சாந்தி வழிபாடுகளை செய்வது தொன்மரபு. அடுத்து சப்த மாதர்கள் என்பவர் யார் என்று பார்ப்போம். படைத்தல் சக்தியாகிய பிரம்மன், இயக்கத்தை நடத்திடும் சக்தியாகிய மாகேஸ்வரர், காத்திடும் சக்தியாகிய முருகன், செயலாற்றலுக்கு உரிய சக்தியான திருமால், உயிர்களை வாழ்வித்திடும் சக்தியாகிய பூமி, நீருக்கு உகந்த சக்தியாகிய இந்திரன், அழித்தல் சக்தியாகிய காலன் ஆகிய 7 வகை சக்திகளால் இந்த பிரபஞ்சம் பாதுகாக்கப்படுகின்றது மற்றும் வழிநடத்தப்படுகின்றது. இவர்களுடைய சாரூபங்களே சப்த மாதர் தோற்றத்திற்கு அடிப்படை என்பது கூற்று. யோகக்கலையில் சொல்லப்படும் ஆதார சக்கரங்களே 7 சக்திகளாக உருவகப்படுத்தப்படுகின்றன என்று சொல்வாரும் உண்டு.
சிவாலயங்களின் திருச்சுற்றுகளில் தட்சிணாமூர்த்திக்கு எதிர்பக்கத்தில் வடக்கு பகுதியில் சப்தமாதர்களை நிலைப்படுத்துவர். சோழர்கள் காலத்தில் சப்தமாதர் வழிபாடு சிறப்பாக இருந்துள்ளது. இவர்கள் ஆலயங்களை காத்திடும் வீரமிக்க பெண் சக்திகளாகவும் போரில் பகையழித்து வெற்றி தரும் தெய்வங்களாகவும் கொண்டாடப்பட்டுள்ளனர். சப்தமாதர்களின் தோற்றம் குறித்து வெவ்வேறு விதமான புராணங்களில் வெவ்வேறு விதமான கருத்துகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவற்றையும் ஒவ்வொன்றாக பார்ப்போம். சைவ மார்க்கத்தில் சப்தமாதர்கள். அந்தகாசுரவதத்தின் பொருட்டு சிவபெருமானால் தோற்றுவிக்கப்பட்ட பெண் சக்திகளை சப்தமாதர்கள். இவர்கள் பெருமானின் படையை திறமையாக வழிநடத்திச் செல்வதிலும் வீரத்துடன் போர் புரிவதிலும் சிறந்த சிவ பரிவாரங்கள். இந்த சப்த மாதர்களுடன் எட்டாவதாக சண்டிகையை சேர்த்து அஷ்டமாதர்களாக கொண்டு வழிபடுவது வழமை. சிவபெருமானின் வேக வடிவ திருக்கோலங்களில் ஒன்று பைரவர் வடிவம். அஷ்ட பைரவர்கள் எனப்படும் 8 பைரவர்களுக்கு இணையான பெண் சக்திகளாக இந்த அஷ்ட மாதர்களையும் கொள்வது நமது வழமை. ஆனால் அஷ்ட மாதர்களையும் அஷ்ட பைரவர்களையும் ஒரே இடத்தில் சேர்த்து நிலைப்படுத்தி வழிபடுவது நமது வழக்கத்தில் இல்லை. சாக்த வழியில் சப்தமாதர்கள். அன்னை பராசக்தியின் படையை நடத்திச் செல்லும் ஆற்றல் மிக்க போர் கடவுளர்கள் இந்த சப்தமாதர்கள். பண்டாசுரனை சம்ஹரிக்கும் பொழுது அன்னை பராசக்தி தன்னுடைய அம்சங்களாக தோற்றுவித்த ஆற்றல் மிக்க சக்திகள் இவர்கள். தேவி பாகவதம், லலிதா சகஸ்ரநாமம் போன்றவைகளில் இருந்து இவர்களை பற்றிய செய்திகளை அறியலாம். பொதுவாக சப்தமாதர்கள் தோற்றத்தினை இரு வகைகளில் பிரித்துணர வேண்டியதாகிறது. அம்பிகையால் தோற்றுவிக்கப்பட்ட போர் சேனை பரிவாரங்களான சப்தமாதர்கள் ஒரு வகையினர். சில சமயங்களில் அன்னை பராசக்தியே தனது பரிவார ரூபங்களாக தானே அவதரித்துள்ளார். சில தொன்மையான சக்தி பீடங்களில் தனது பரிவாரங்களுக்குரிய அம்சங்களுடன் மூலஸ்தானத்து அம்பிகையே அருளுகின்றார். அத்தகு கோலங்கள் வேறு, சப்தமாதர்கள் வேறு. இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தினை உணர வேண்டும். சப்தமாதர்களை எப்படி வழிபடலாம் என பார்ப்போம். சப்தமாதர்கள் என்போர் அளப்பரிய ஆற்றல் உடையவர்கள், ஆபத்துதவிகள் போல செயல்படுபவர்கள். தேவைப்படும் சமயங்களில் இடர்பாடான தருணங்களில் காரிய சித்திக்காக முறையான பயிற்சி உடையவர்கள் மூலம் இவர்களை ஆராதிப்பதுதான் சரியான முறை. சாதாரணமாக கோவில்களில் இவர்கள் சந்நிதியில் தீபம் ஏற்றி வழிபடலாம். அதை விடுத்து இல்லங்களில் வைத்தோ அல்லது அன்றாடம் சோஸ்திரங்கள் சொல்லி நித்திய பூஜைகளை செய்வதற்கோ உரிய கடவுளர்கள் அல்லர் இவர்கள். இவர்கள் வழிபாட்டிற்கான ஆச்சார அனுஷ்டானங்கள் சற்று கடுமையானவை. இல்லறத்தாருக்குரிய சாத்வீக தெய்வ வழிபாடு வேறு, இத்தகு தேவதா ஸ்வரூபங்கள் வழிபாடு வேறு. தெய்வஸ்வரூபங்களாக இருப்பினும் நன்மை கருதி முன்னோர்கள் தக்க முறைகளை நமக்கு வகுத்து கொடுத்துள்ளார்கள். ஒன்று போல நினைத்து நம்முடைய வழிபடும் முறைகளை மாற்றிக்கொண்டால் அதனால் ஏற்படும் விளைவுகளும் விபரீதங்களாகும் என்பதை உணர்ந்து பக்தி செய்ய வேண்டியது அவசியம். குருவே சரணம்.